இன்றைக்கி டே செவன் லஞ்ச் பாக்ஸ் ரெசிப்பியில் இன்றைக்கி மஷ்ரூம் பிரியாணி தான் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து first basmati rice one cup ஒரு டம்ளர் அளவு எடுத்திருக்கேன். அதை வந்து தண்ணியில் ஊற வச்சு ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். அப்புறம் ஒரு பயிர் எதனா அவிச்சு கொடுத்துடலான்னு அந்த வெள்ளை பயிர் பேர்லாம் எனக்கு தெரிலங்க, அதை நைட்டே ஊற போட்டிருந்தேன், அதையும் அவிக்க வச்சுட்டேன். அப்புறம் மஷ்ரூமை இந்த மாதிரி க்ளீன் பண்ணிவிட்டு அதில் வந்து ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், கொஞ்சமாக சால்ட்டு, இது கூடவே கொஞ்சமாக தயிர் போட்டுக்கோங்க. அப்புறம் கொத்தமல்லி தலையை நல்லா கழுவி அதையும் குட்டி குட்டியாக கட் பண்ணி அது கூட சேர்த்து இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா எல்லா இடத்துலையும் மசாலா கோட்டாகிற மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு இதை ஒரு ஓரமாக நம்ம ஊற வச்சிடலாம். அதுக்கப்புறம் நம்ம பிரியாணிக்கு தேவையானதெல்லாம் இப்போ ரெடி பண்ணலாம். அதுக்கு அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுட்டு அதில் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் பிடிக்கும்னா எக்ஸ்ட்ரா கூட சேர்த்துக்கோங்க. அதில் ஒரு நாலஞ்சு முந்திரி பருப்பு போட்டுக்கலாம். அது கூடவே ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு பிரியாணி இலை, ஒரு அன்னாச்சி பூ, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு இதெல்லாம் சேர்த்துட்டு முந்திரி பருப்பு கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் ஒரு ரெண்டு வெங்காயம் வந்து நீள் வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், பல்லாரி வெங்காயம். அதுவும் ஒரு மூணு பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன், அதையும் இது கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி சுருண்டு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து அதோட ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. ஸ்மெல் போனதுக்கப்புறம் ஒரு மூணு சின்ன தக்காளி எடுத்து நீள் வாக்கில் கட் பண்ணியிருக்கேன், அதையும் இது கூட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாம் வதங்கிருச்சு நல்லா. இந்த ஸ்டேஜில் நம்ம ஊற வச்சுருந்த மஷ்ரூம் எடுத்து போட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இது கூடவே வீட்டுக்கு யூஸ் பண்ணுற குழம்பு மசாலா வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு நான் சேர்த்துருக்கேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்து போட்டுக்கோங்க. இதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். மசாலா ஸ்மெல்லாம் போனதுக்கப்புறம் ஒரு கப்பு பாஸ்மதி ரைஸுக்கு ரெண்டு கப்பு தண்ணின்ற அளவில் சேர்த்துக்கலாம். இப்போ ரைஸுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் இதில் போட்டு நல்லா உப்பு கரைஞ்சதுக்கப்புறம் ரைஸ் இதில் எடுத்து ஆட் பண்ணிடலாம். இப்போ கரண்டி போட்டு ஒரு கிண்டி கெட்டி கிண்டிட்டு மூடி போட்டு இதை தனியாக வேக வச்சிடலாம். அது பாட்டுக்கு வேகட்டும். அதுக்கப்புறம் காலிஃப்ளவர் பக்கோடா சைட் டிஷ் பண்ணிடலான்னு தண்ணி கொதிக்க வச்சுருந்தேன். அதில் ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள்தூள், கால் டீஸ்பூன் கல் உப்பு போட்டு அதுக்குள்ளே நம்ம பிச்சு வச்சுருக்க காலிஃப்ளவர் போட்டுடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு போடுங்க. அந்த சுடு தண்ணியிலே ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். அதுக்கப்புறம் அதை எடுத்து வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோள மாவு போட்டிருக்கேன். கூடவே கொஞ்சமாக சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா, இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள், ஒரு அரை டீஸ்பூன் அளவு மல்லித்தூளும் சேர்த்து கூடவே கலருக்காக கொஞ்சமாக கேசரி பவுடர் ரெட் கலர் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இது கூட நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துக்கலாம், நான் மறந்துட்டேன், நீங்கள் போட்டுக்கோங்க. அப்புறம் தேவையான அளவு உப்பு போட்டுட்டு கொஞ்சமாக எண்ணெய் எண்ணெய் சேர்த்துட்டு இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா ஒரு பேஸ்ட் பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் இதில் வந்து எடுத்து வச்சுருக்க காலிஃப்ளவர் எல்லாத்தையும் போட்டு மசாலா வந்து எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா பிசைஞ்சு நல்லா கோட்டாகுது பாருங்கள். இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷம் ஊற விட்டுருங்க அப்படியே. அதுக்குள்ளே நம்ம ரைஸ் அழகாக வெந்து வந்துருச்சு. இதை இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மூடி போட்டு இறக்கி வச்சிடலாம். அப்புறம் காலிஃப்ளவர் பக்கோடாக்கு ஒரு பேனில் எண்ணெய் சேர்த்து காஞ்சதுக்கப்புறம் அதில் ஒன்று ஒன்றா எடுத்து சேர்த்துருங்க. காலிஃப்ளவர் போட்டோன்னே கரண்டி போட்டுறாதீங்க, மசாலா பிரிஞ்சு விழுந்துடும். ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து அது ஒரு சைடு வெந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டு ரெண்டு சைடு வெந்ததுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் டிஷ்யூ பேப்பர் வச்சு அதில் மாற்றி எடுத்துருங்க. ஆயிலெலாம் இதாயிரும். அவ்வளோதாங்க, டே செவன் கம்ப்ளீட்.